Hi friends, welcome to Forward I A S. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் புறநானூறு. சரிங்களா? இதில் மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குது. இது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. சரிங்களா? இது வந்து புறம் எனவும் புறப்பாட்டு எனவும் அழைக்கப்பெறும். இது வந்து தமிழர்களுடைய வீரம் மற்றும் கொடை ஆகியவற்றை பற்றி பேசுது. சரிங்களா? இது வந்து தமிழர்களுடைய வரலாற்று கருவூலமாகவும் வரலாற்று களஞ்சியமாகவும் அறியப்படுது. சரிங்களா? ஜி போப் வந்து இதில் இருக்கக்கூடிய சில பாடல்கள் வந்து எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்டு புறப்பொருள் வெண்பாமலை அப்படின்ற தலைப்பில் வந்து மொழிபெயர்த்திருக்கார் ஆங்கிலத்தில். அது போக ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படின்ற ஒரு பேராசிரியர் வந்து the four hundred songs of war and wisdom அப்படின்ற பேரில் வந்து புறநானூறில் இருக்கக்கூடிய நானூறு பாடல்களையும் வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அவர் மொழிபெயர்த்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அதுபோக தமிழ் தாத்தா ஓவேசா அவர்கள் ஓலைச்சுவடியில் இருந்த புறநானூறை வந்து முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் வந்து நூலாக வந்து பதிப்பிச்சார். இந்த புற புறநானூறில் வந்து ஆசிரியப்பா வெண்பா வகை பின்பற்றப்படுது. பாடல்களுடைய அடிவரையை பொறுத்த வரைக்கும் நான்கு முதல் நாற்பது அடிகள் வரை அந்த அடிகள் வந்து பின்பற்றப்படுது. நன்றி.